அது என்ன?
யோ,
யோ, அது என்ன சொல்லு, அது என்ன சொல்லு, யோ அது என்னன்னு சொல்லு.
என்ன ரைட்டு? யோ, என்ன ரைட்டு?
என்ன அது ரைட்டா?
என்ன ரைட்டு? சாவணுமா?
அடிச்சா பழுகுல விழுந்து போடும். என்ன?
யோ, என்ன மிஸ்டேக்?
ஆ? ஏன் இருங்க, ஏங்க நவருங்க, ஏங்க நவருங்க.
என்னது?
கேள்வி மேல் கேள்வி கேட்டு ஹோட்டல் மேனேஜரையும் ஊழியர்களையும் வீடியோ எடுத்த நபர் கிழித்து தொங்கவிட்டு கொண்டிருந்தார்.
இத்தனை உசுரெல்லாம் போச்சுன்னா என்ன? யார் பொறுப்பு?
எவன் சாவறது?
ஆ? யார் பொறுப்பு?
யாரு ஓனர்? யாரு குட்காஸ் போன் பண்ணு.
ஓனர் யாரு?
யோ, குட்காஸ் போன் பண்ணு.
ஆ? என்ன ஏங்க வாங்க, அங்க பாருங்க, பள்ளி இருக்குது குழம்புல.
ஹோட்டலில் சாப்பிட்ட அனைவரும் அதிர்ந்து போயிருந்தார்கள்.
இல்லை, நான் சாப்பிடல, நான் ஊத்தல.
இது என்னதுங்க? கிளறி விடுங்க, கிளறுங்க.
நான் வேற சாப்பிட்டேனே.
ஆ? பள்ளி. ஏங்க யாரும் சாப்பிட்றாதீங்க, பாய்சன் ஆயிரும். யாருப்பா மேனேஜ்மெண்ட்டு?
சிக்கன் கிரேவியில் பல்லி கிடந்ததாக தெரிந்ததும் பெண் ஒருவர் வாந்தி எடுக்க முயன்றிருக்கிறார். வீடியோ எடுத்தவரின் நண்பர் ஹோட்டலின் வெளியே வாந்தி எடுத்திருக்கிறார்.
லேடிஸ் பார் வாந்தி எடுத்துக்கிறாங்க.
என்னது?
ஆ?
அம்மா அம்மா, ஏதாவது தொந்தரவு பண்ணுதா?
பாவம். இரு, உக்காருங்கக்கா.
ஆ பாரு, லேடிஸ் பாரு எப்படி வாந்தி எடுத்துக்கிறாங்க. ஆ டேய் எவடா இருக்கிறீங்க?
எதனா ஆயிரம் போதும்.
இங்க பாரு, குட்கோஸ் போன் பண்ணு, குட்கோஸ் போன் பண்ணு.
சிறிது நேரத்திலேயே அந்த இடமே ரணகளமானது. வாந்தி எடுத்தவரை கைத்தாங்கலாக அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு செல்வதாக வீடியோ எடுத்த கும்பல் காரில் கிளம்பி சென்றிருக்கிறது.
பள்ளி விழுந்து ஒரு ஆள் வாந்தி எடுத்துருக்குது.
ஆ சொல்லுங்க.
என்ன உள்ள வந்து வாந்தி எடுத்துருக்குது.
ஆ ஆ
பள்ளி வந்து போட்டா பிடிச்சி காமிச்சாச்சு.
ஆ சரி, அது என்ன பண்ணுவோம்?
இது என்னன்னு பாருங்க, பார்க்கலாம். இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் கூட்டிட்டு போனோம்.
இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அதனைத் தொடர்ந்து அந்த உணவகத்தை தற்காலிகமாக மூட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் அளித்தனர். ஹாஸ்பிட்டலுக்கு சென்ற அந்த கும்பல் அதன் பிறகு விசாரணைக்கு வராமல் சாக்கு போக்கு சொல்லி தவிர்த்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அதோடு கொதிக்கும் கிரேவியில் பல்லி விழுந்திருந்தால் முழுவதுமாக சிதைந்து போயிருக்கும். ஆனால் அந்த பல்லியோ சிதையாமல் முழுமையாக இருந்திருக்கிறது. இது ஹோட்டல் உரிமையாளருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதனால் அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அப்போதுதான் அங்கு நடந்த அனைத்தும் நாடகம் என்பது தெரிய வந்திருக்கிறது.
இங்கே பாருங்க, ஆ இவ்வளோ இது, ஆ இங்கே பாருங்க, பள்ளி இருக்குது.
கோவை RS Puram VCV layout பகுதியில் கோவை பிரியாணி என்ற உணவகம் கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. கடந்த 27ஆம் தேதி பிற்பகல் 2:50 மணிக்கு ஈரோடு பவானியைச் சேர்ந்த அண்ணாதுரை, சரவணன், நடராஜன் மற்றும் அவரது நண்பர் ஒருவர் என மொத்தம் 4 பேர் காரில் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தனர். அவர்கள் டேபிளில் அமர்ந்து சிறிது நேரம் உணவு எதையும் ஆர்டர் செய்யாமல் சுற்றுமுற்றும் பார்த்திருக்கிறார்கள். அதன் பிறகு பிரியாணி ஆர்டர் செய்திருக்கிறார்கள். பிரியாணி வந்ததும் வெளுத்து வாங்கியுள்ளனர். அந்த நால்வரில் ஒருவர் பிரியாணியில் ஊற்றிய சிக்கன் குழம்பில் பல்லி இறந்து கிடப்பதாக சத்தம் போட்டிருக்கிறார். உடனே அவருடன் இருந்த மற்ற நபர்களும் சத்தம் போட்டபடி சப்ளையரை மிரட்டியிருக்கிறார்கள்.
இதை பார்த்த ஹோட்டல் மேனேஜர் சுப்பிரமணியம் அவர்களை சமாதானப்படுத்த முயன்றிருக்கிறார். அதற்குள் அந்த நபர்கள் அங்கு நடந்தவற்றை வீடியோ எடுத்திருக்கிறார்கள். அந்த இடமே கலவரக்காடானது. பிறகு நால்வரும் நண்பரை மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என கூறி காரில் வேகமாக புறப்பட்டு சென்று விட்டனர். இதனைத் தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் நேரில் வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார். ஹோட்டலை தற்காலிகமாக மூடவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் ஹோட்டல் உரிமையாளர் உமாபதிக்கு சிக்கன் குழம்பில் பல்லி கிடந்ததாக நடந்த சம்பவம் ஏற்கனவே திட்டமிட்டு செய்யப்பட்ட செயல் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. 3 மணிக்கு நடந்த சம்பவத்திற்கு அந்த கும்பலைச் சேர்ந்த நடராஜன் என்பவர் மதியம் 1:20 மணிக்கே பத்திரிகையாளர்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். அதற்குரிய ஆடியோ அவரது செல்போனில் இருந்து அனுப்பிய கூகுள் மேப் லொகேஷன் ஸ்கிரீன்ஷாட் உள்ளிட்ட ஆதாரங்களுடன் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் ஹோட்டல் உரிமையாளர் உமாபதி புகார் அளித்தார். இது தொடர்பாக அந்த நால்வரிடமும் போலீசார் விசாரணை நடத்த முயன்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களோ அதற்கு ஒத்துழைக்காமல் தட்டி கழித்ததாக சொல்லப்படுகிறது. இது போலீசாருக்கு அவர்கள் மீதான சந்தேகத்தை அதிகப்படுத்தியது. இதனால் அவர்கள் மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து வலை வீசி தேடியிருக்கிறார்கள். இறுதியில் அந்த கும்பலைச் சேர்ந்த அண்ணாதுரை, சரவணன் என்ற இருவரை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் தலைமறைவாக உள்ள இருவரை தேடி வருகின்றனர். பொதுவாகவே உணவகங்களின் நற்பெயரை கெடுக்கும் நோக்கத்திலும் சிலர் உணவகத்தில் ஓசியில் சாப்பிடுவதற்காகவும் இப்படி வதந்திகளை பரப்புவதாக புகார்கள் உள்ளது. உணவகத்தில் பல்லி, பூச்சி என்று வீடியோ பரவினால் அந்த உணவகத்திற்கு மக்கள் மறந்தும் போக மாட்டார்கள் என்பதால் அவர்களின் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகும் சூழல்கள் ஏற்படுகிறது. இந்த விவகாரத்தில் CCTV காட்சிகள் இருந்ததால் எளிதாக உண்மையை அறிய முடிந்தது.
இத்தனை உசுரெல்லாம் போச்சுன்னா என்ன, யார் பொறுப்பு?
எவன் ஜாவறது?
யார் பொறுப்பு?
யாரு ஓனர்? யாரு குட்காஸ் போன் பண்ணு.
ஓனர் யாரு?
யோ, இருங்க இருங்க இருங்க
என்ன ஏங்க வாங்க, அங்க பாருங்க, பள்ளி இருக்குது குழம்புல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.